இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பனித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பனித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசன்னத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென்.
கிறிஸ்து இயேசுவுக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இரக்கத்தின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஒற்றுமையின் நாள். இன்று ஆண்டவர் இயேசு யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் மூலம் நம்மோடு பேசுகின்றார். நாம் ஒன்றாய் இருப்பது போல இவர்களும் ஒன்றாய் இருக்குமாறு நீர் எனக்கு அருளிய மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன். பிரியமானவர்களே, நாம் நமது குடும்பத்திலோ அல்லது சமூகத்திலோ ஒன்றாய் சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகின்றார். நாம் நமது குடும்பத்திலோ அல்லது சமுதாயத்திலோ சமாதானமாய் ஒருவர் ஒருவருடன் அன்பாய் இருக்கின்றோமா? ஏன் அவ்வாறு இருக்க முடிவதில்லை? நாம் ஒற்றுமையுடன் சமாதானத்தோடு இருக்க வேண்டுமென்றால் நாம் ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருமே வித்தியாசமானவர்கள். ஒவ்வொருவருக்குமே ஒரு தனித்தன்மை இருக்கின்றது. இப்படிப்பட்ட தனித்தன்மைகளும் வித்தியாசங்களும் நிறைந்த மனிதர்கள்தான் ஒன்றாக இணைந்து குடும்பங்களாக, சமூகமாக, ஒற்றுமையாக வாழ வேண்டி இருக்கின்றது. இப்படி வாழும் மனிதர்களுக்கிடையே இருக்கின்ற வேறுபாடுகள் அவர்களின் ஒற்றுமைக்கு தடையா அல்லது தடமா என்பதை சற்று சிந்திக்க வேண்டும். பொதுவாக மனிதர்களை மூன்று வகையினராக பிரித்து பார்க்க முடியும். முதல் வகையினர் வேறுபாடுகள் ஒற்றுமைக்கு எதிரி என்று கருதுபவர்கள். இவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமென்றால் தன்னை போலவே தன் மனைவியும் சிந்திக்க வேண்டும் என்று கணவனும், தன்னை போலவே தன் கணவனும் சிந்திக்க வேண்டும் என்று மனைவியும் எதிர்பார்ப்பவர்கள். இவர்கள் பிறருடைய தனித்தன்மையையும் திறமையையும் சாகடிக்க முயல்பவர்கள். இது குடும்பத்தில் வெறுப்பையும் வெறுமையையும் கொண்டு வரும். இவர்கள் குடும்பங்களில் சண்டை சச்சரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. இரண்டாவது வகையினர் வேறுபாடுகளுக்கு மத்தியில் பொதுவான இருவருக்கும் பிடித்த விஷயங்களை கண்டுபிடித்து அதன் மூலம் ஒற்றுமையாக வாழ முயற்சிப்பவர்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழாதவர்கள். பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு பதிலாக அதனை விட்டு ஓடுபவர்கள். வாழ்க்கையை ஒரு சுமக்க வேண்டிய சுமையாக கருதி வாழ்பவர்கள். ஆனால் மூன்றாம் வகையினரோ வேறுபாடுகளின் வழியே ஒற்றுமையை கண்டுபிடிப்பவர்கள். ஒரு பிரச்சனையை மற்றவர் பார்க்கும் விதத்தில் நாம் பார்ப்பதில்லை, நாம் பார்க்கும் விதத்தில் மற்றவர்கள் பார்ப்பதில்லை என்பதை புரிந்து கொண்டவர்கள். ஒரு பிரச்சனையை இரு வேறு கோணங்களில் பார்க்கும் பொழுது அதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் என்பதை அறிந்து கொண்டவர்கள். இவர்கள் பிரச்சனையும் பிரச்சனைக்குரியவர்களையும் தனித்தனியே பார்த்து இதன் மூலம் மூல காரணத்தை கண்டுபிடிப்பவர்கள். இதன் மூலம் வேற்றுமைகளை களைந்துவிட்டு ஒற்றுமையை நிலை நாட்டுபவர்கள். இவர்களைத்தான் ரசவாதம் செய்ய தெரிந்தவர்கள் என்று உலகம் போற்றுகின்றது. ஒரு சாதாரண உலோகத்தையே தங்கமாக மாற்றுவதுதான் ரசவாதம். வெளிப்படையாக தெரிகின்ற வேறுபாடுகளை மூலதனமாக்கி இதன் மூலம் ஒற்றுமையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் இன்று இயேசு நம்மோடு பேசுகின்றார். தந்தை, மகன், தூய ஆவியானவர் மூவரும் வேறு வேறாக இருந்தாலும் மூன்றில் ஒருவராகவும் ஒன்றில் மூவராகவும் ஜொலிப்பதைப் போல நமது வேற்றுமையிலும் ஒற்றுமையாயிருந்து நாமும் நமது வாழ்க்கையில் ஜொலிப்போமா? சிந்தித்து வாழ்வாக்குவோம். இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமாவோம். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் எங்கள் அன்பு இறைவா, நாங்கள் எங்கள் குடும்பத்திலும் சமூகத்திலும் வேறுபாடுகள் மத்தியில் ஒற்றுமையுடன் வாழ கிருபை கூர்ந்தருளும். இதன் மூலம் நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட மாட்சியை காத்துக்கொள்ளும் கிருபை தருவீராக. எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஒற்றுமை நாளாக அமைய O L S ஜபக்குழு சார்பாக என் அன்பின் நல்வாழ்த்துக்கள்.